ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் பதிவு வர இருக்கும் குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் இந்த குரு பகவான் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரை மூன்று பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை கொண்ட துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சியானது என்ன மாதிரியான யோக பலனை கொடுக்க போகிறார் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ குரு துலாத்தை, துலாம் என்ற ராசியை பார்ப்பது நல்ல பல யோகங்களை பெற போறீங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து உங்கள் ராசியை, துலாம் ராசியை பார்ப்பது சிறப்பிலும் சிறப்பு. அனைத்து யோக பலன்களையும் துலாம் ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றமான ஏற்றமான காலம். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிகமான லாபத்தை கிட்டும் கிடைக்கும். விவசாயிகள் நல்ல மகசூலை கண்டு விவசாயத்தின் மூலம் பயிர்கள் செழித்து வளர்ந்து அதை விற்று காசாக்கி இரட்டிப்பு லாபம் லாபம் பார்க்கும் நேரம் அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதில் வந்து அதிகப்படியான வருமானம், நேரம் பத்தலை, ஆட்களும் நாலஞ்சு பேர் கூட தான் போடுறீங்க வேலை செய்கிற இடத்துல பணிக்காக. அப்படி இருந்தும் செய்து கொடுக்க முடியவில்லை. என்ன பண்ணுவீங்க? அடுத்த ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ண போகிறீங்க. புதிய கிளைகளை ஓப்பன் ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக வருமானத்தை இரட்டிப்பாக்கிக் கொள்வீர்கள் துலாம் ராசிக்காரர்கள். உங்களது வீர தீர செயல்கள் வெளிப்பட்டு விளையாட்டில் பதக்கங்கள், பட்டங்கள், பெயர், புகழ், செல்வாக்கை பெற போறீங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பெயர் கிட்டும்.
பதவி உயர்வு உண்டு. ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் மினிஸ்டர் ஆவார், மினிஸ்டராக இருந்தால் கூடுதல் துறையை பார்த்துக்கங்க அப்படிம்பாங்க. இப்படியாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இறைவனின் அருள் கடாட்சகம் உங்களுக்கு பரிபூரணமாக இறைவனின் அருளை பெற்று வளமான வாழ்வை வாழப்போகிறீங்க துலாம் ராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கை பொங்கலோ பொங்கல் என பொங்கப் போகிறது. தொட்டது துலங்கும் நேரம் இது. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் என்பார்கள். அது துலாம் ராசிக்காரர்களுக்கு நூறு சதவிகிதம் மிக பொருத்தமாக இருக்கும். கரிபரி யோகம் உண்டு. யானையில் போகணும், குதிரையில் போகணும் அப்படிம்போம். இப்போ அப்படி சொன்னால் சிரிச்சிருவீங்க. யானைக்கும் குதிரைக்கும் நான்கு கால்கள், நான்கு சக்கர வாகனம் வாங்குவீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் இப்பொழுது மிக பொருத்தமாக இருக்கும். அப்போ உங்கள்கிட்ட இருக்க டூ வீலரை கொடுத்துட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கு ரிப்பேர் பண்ணியே முடியலை. அதுக்கு வந்துட்டு எப்பயுமே மெக்கானிக் செட்லாம் நின்றுக்கிட்டே இருக்குது. மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ்ன்னு நிறைய சகா செலவாகுது. அதுக்கு இந்த இதை எக்ஸ்சேஞ்சு போட்டு ஒரு புது டூ வீலரை வாங்கிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து புதுதாக இரு இருசக்கர வாகனத்தை வாங்கி உங்கள் வீட்டில் நிப்பாட்டி அழகு பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஆடு மாடுகள் போன்ற கால்நடைகள் வளர்ப்பவர்களுக்கு அந்த பிராணிகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். அரசாங்க உதவியும் கிடைக்கும். ஒரு கடனுக்காக லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்கோ இல்லை வேறு ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ, அந்த கடன் அரசாங்கத்தால் உங்களுக்கு அப்ரூவ்ட் ஆகி உடனே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல பல யோகங்களை செய்வதற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறார். அரசால் வெகுமதி பெறுவீர்கள். அரசாங்கத்தினால பதக்கங்களை பெறுவீர்கள். காவல்துறையில் உள்ளவர்கள், இராணுவத்தில் உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் அரசாங்க வெகுமதி. குடியரசு தினம், சுதந்திர நாளிலே முதல்வர்கள், கவர்னர்கள், பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி இவங்க கையில் மிகப்பெரிய விருதுகளை, பாரத ரத்னா, பாரத் கேல் ரத்னா அப்படிங்கிற மாதிரி விருதுகளை, உயரிய விருதுகளை வாங்குவீர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் காலம் என்றே சொல்ல சொல்லிவிடலாம். அஷ்டலட்சுமியும் உங்கள் வீட்டில் வந்து கதவை தட்ட போகிறா. நீங்கள் கதவை திறந்து வச்சு அந்த அஷ்டலட்சுமியை ஆராத்தி எடுத்து வரவேற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்ல பல யோகா வளங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் பெறும் நேரம். அஷ்டலட்சுமி வந்தாச்சுன்னா ஓம் தனம் தானியம் வீரம் விஜயம் பாக்கியம் சந்தானம் ஐஸ்வர்யம் குபேரலட்சுமி அப்படிங்கிற அஷ்டலட்சுமியையும் நீங்கள் வணங்கி வழிபட்டு வந்தால் உங்கள் வீட்டில் சமணம் போட்டு உட்காந்துக்கிடுவா.
பொருள்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பண வரவுக்கள் நாலாபுறமும் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பண வரவு வந்தாச்சுன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஏரியாலேயே ஒரு விஐபி ஆயிடுவீங்க, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். அவருக்கு என்னப்பா செல்வம் கொளிக்குது, அவர் யோகாக்காருப்பா, ஏதோ சுக்கிரதசை நடக்குது போலக்கு அப்படின்லாம் பேச்சு அடிபட்டு உங்கள் பகுதியிலே ஒரு முக்கியமான பெரும் புள்ளியாக திகழ்வீர்கள். இது துலாத்திற்கு மிக மிக பொருந்தும். துலாமிற்கு இந்த குரு பெயர்ச்சி அதிர்ஷ்ட பெயர்ச்சி என்றே சொல்லிவிடலாம். ஆக துலாம் ராசிக்காரர்கள் எல்லா வளங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ இந்த குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறார். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம். வியாபாரிகள் அதிக லாபத்தை பெறுவார்கள். விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள். தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவுகள் இருந்தால் முற்றிலுமாக இது குறையக்கூடிய காலகட்டங்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று இருப்பதால் உங்களுடைய பூர்வ புண்ணிய உங்களுடைய தாத்தை முப்பாட்டன் இவர்கள் செய்த நல்ல பல யோகங்கள் பலன்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.